இயேசு கிறிஸ்துவினாலே புறஜாதிகளுக்கு யாருடைய ஆசீர்வாதம் வரணும்? ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் வரணும்னு சிலுவையில மரிச்சிருக்கிறார். அடுத்தது, தரித்திரராக இருக்கிற நீங்கள் ஐஸ்வர்யவான்கள் ஆக வேண்டும் என்று சிலுவையில மரித்திருக்கிறார். சிலுவையில இயேசு எதற்கும் கிரயம் செலுத்தி இருக்கிறார் தெரியுமா? உங்களுடைய தரித்திரம் நீங்குவதற்காகவும் கிரயம் செலுத்தி இருக்கிறார். ஒரு குழந்தையினுடைய மனநிலை எப்படி உருவாகுதுன்னா, அப்பா அம்மாவுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப் தான் குழந்தையினுடைய மனநிலையா மாறுது. பிறந்ததிலிருந்து அப்பா அம்மாவனுடைய ஸ்டாண்டர்டை பார்க்குது. எங்கள் அப்பானால இவ்வளோ செலவு பண்ண முடியும், எங்கள் அப்பாவுக்கு சம்பளம் இவ்வளோ, எங்கள் அப்பா அம்மா இருக்கிற வீடு இது, எங்கள் அப்பா அம்மாவனுடைய தகுதி இதுன்னு சொல்லி ஒரு குழந்தை அந்த தகுதிக்கு கீழே தான் வளர்கிறது. தப்பில்லை. ஆனால் ரட்சிக்கப்படும் போது வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய ஜீனியாலஜியை கர்த்தர் மாத்துறாரு. நீ உங்க அப்பா அம்மாவை லிமிட்டா செட் பண்ணாத, நீ தேவனுடைய பிள்ளையாய் வாழ அழைக்கப்படுகிறாய். அவர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். வேதம் சொல்லுது, நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததி எப்படி இருந்தாங்கன்னு கொஞ்சம் காட்டுறேன் பாருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் வாழவே ஆரம்பிக்கல. ஆமாம், ஆபிரகாமின் சந்ததின்ட்டாரு. அப்போனா நீங்க எதை ரெஃபர் பண்ண? இப்போ ஆபிரகாமின் சந்ததி என்னடா சும்மா ஆபிரகாமின் சந்ததி எப்படி தான் வாழ்ந்தாங்க? படிச்சு பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க நீங்க. பைபிளில் இப்படி தான் படிக்கணும், பைபிளை கம்பேர் பண்ணி தான் படிக்கணும். சும்மா ஒரு வசனத்திலே உட்கார்ந்துருக்க கூடாது. வேதம் முன்னேயும் பின்னையும் கை நீட்டி காட்டுகிறது. It's a sign board. Every scripture is a sign board. இயேசுவை பிடிச்சிங்கன்னா அவர் ஆபிரகாமை காட்டுவார். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உங்க மேல வரும்படியாகும். எப்படிங்க வரும்? ஏன் இன்னும் சபையில தேவ பிள்ளைகள் வறுமையிலும் கஷ்டத்திலும் இருக்கிறார்கள் தெரியுமா? ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எப்படி வரும்னு வேதம் சொல்லுதுன்னா, விசுவாசத்தினாலே. எப்படி விசுவாசம் எப்படி வரும்? அப்போ கேட்டீங்கன்னா விசுவாசம் வரும். விசுவாசம் ஆபிரகாமின் ஆசீர்வாதம். அப்போ ஆபிரகாமின் ஆசீர்வாதம் வரணும்னா நான் அதை பத்தி கேட்கணும், அதை பத்தி பேசுற ஒரு ஆள் வேணும். ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை பேசுவார் கர்த்தரு, அதை நீங்க கேட்கணும். கேள்வியினாலே விசுவாசம் வரும். விசுவாசம் வந்துருச்சுன்னா ஆபிரகாமின் ஆசீர்வாதம் மேனிஃபெஸ்ட் ஆகும். இப்போ பிசாசு எங்க ட்ரை பண்ணான் தெரியுமா? எங்க கையை வச்சுட்டானா? பேசுற இடத்துல கையை வச்சுட்டான். ஆசீர்வாதத்தை பேசாத, ஆசீர்வாதத்தை பேசாத, சும்மா பணத்தை பேசாத, செழிப்பை பேசாத, ஐஸ்வர்யத்தை பேசாத. எதை பத்தி பேசு? பரிசுத்தத்தை பத்தி பேசு, பாவத்தை பத்தி பேசு, பரலோகத்தை பத்தி பேசு. சரி, இப்ப நான் கேட்கிறேன், ஏன் பாவத்தை பத்தியும் பரிசுத்தத்தை பத்தியும் பேசுறோம்? இத்தனை வருஷம் மெசேஜ் கேட்டு முழிக்கிறீங்க. பரலோகம் போகணும், நீங்க பரிசுத்தமா வாழணுன்றதுக்காக என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்? பேசிக்கிட்டே இருக்கிறோம். எப்போ வரைக்கும் பேசுவோம்?
செழிக்கிற வரைக்கும் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். எப்ப ஆசீர்வாதத்தை பத்தி பேசணும், எப்ப செழிப்பை பத்தி பேசணும்? நீங்க வறுமையில இருக்கிறனால. எல்லாமே பரிசுத்தம் ஆயிட்டா பரிசுத்த பத்தி பேசுவோமா? பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி என்ன ஆயிட்டீங்க. பணத்தை பத்தி பேசாதீங்கன்னா எப்ப தெரியுமா பேசுறது நிறுத்தணும்? எல்லார் கையிலும் போதுமான அளவு இருக்கு அப்படின்னா பணத்தை பத்தி பேச வேணாம், ஆசீர்வாதத்தை பத்தி பேச வேண்டாம். எங்கே குறை இருக்கிறதோ கர்த்தர் சூழ்நிலைக்கேற்ற வார்த்தையை கர்த்தர் அனுப்புகிறார். தேவனுடைய ஸ்டைல் புரியாததுனால நிறைய பேர் கஷ்டப்படுறோம். அவர் சொல்லிட்டு செய்வாராம், வசனித்துட்டு என்ன பண்ணுவாராம்? நிறைவேற்றுவாராம். உங்களை செழிப்பாக்கணும்னா நான் உன்னை செழிப்பாக்க போறேன்னு முதல்ல சொல்லுவாராம். அதை கேட்டு விசுவாசிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில என்ன ஆகுமா? செழிப்பாகுமா. எத்தனை பேர் தங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார நெருக்கடியினாலும் வறுமையினாலும் பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரியுமா? வறுமை ஒரு சாபத்தின் அடையாளம், பற்றாக்குறை ஒரு சாபத்தின் அடையாளம். அந்த சாபத்தை இயேசு சிலுவையிலே வெற்றி சிறந்திருக்கிறார். இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அப்ப பிரதர் இதை நாங்க நிறைய கேட்கிறோமே பிரதர், ஆனா எங்க லைஃப்ல சேஞ்ச் இல்லையே. நீங்க சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கேட்கணும், அதை விசுவாசிக்கிற வரைக்கும் நீங்க கேட்கணும், அதை நம்புற வரைக்கும் கேட்கணும். ஒரு அசையாத நம்பிக்கை உங்களுக்குள்ள வரணும். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிங்க. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் என்னத்தை அறிஞ்சிருக்கிறீங்க? கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. யார் நிமித்தம் தரித்திரரானார்? தரித்திரரான இடம் சிலுவை. இதெல்லாம் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். அவர் சிலுவையில தரித்திரரானதுக்கு காரணமே அவருடைய தரித்திரத்தினாலே நீங்கள் என்ன ஆகும்படிக்கு. இப்ப சொல்லுங்க, ஆண்டவர் மனசு நம்மளை பார்க்கும்போது எப்படி நினைக்குதுன்னா, இவங்க ஐஸ்வர்யங்களாயிட்டா பரவாயில்லையே, குறையில்லாம வாழ்ந்துட்டா பரவாயில்லையே, நிறைவா வாழ்ந்துட்டா பரவாயில்லையே, ஐஸ்வர்யம் உங்க கையில கிடைச்சிட்டா பரவாயில்லையே. The problem is, ஏன் தேவ பிள்ளைகளுடைய கையில் ஐஸ்வர்யம் வர வேண்டும்? நீங்க வாழ்ந்திருக்கிறதுக்கும் நீங்க படம் காட்டுறதுக்கும் நீங்க வசதியா இருக்கிறதுக்கும் அல்ல. தேவ திட்டம் உங்கள் மூலமாய் நிறைவேறுவதற்கு உங்கள் கைகளில் ஐஸ்வர்யம் தேவை. ஒரு தீங்க பார்க்கிறேன், மேல இருக்க வேண்டியவன் கீழே இருக்கிறான், கீழே இருக்க வேண்டியவன் மேல இருக்கிறான். இது உலகத்துல தீங்குங்கிறாரு. children of god, தேவ பிள்ளைகள் உடைந்து போயிருக்கிறார்கள். தேவனை யாருன்னே தெரியாதவங்க எல்லாம் செழித்திருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கியிருக்கிறார். ராஜா மாதிரி வாழ வேண்டியவர்கள் நீங்கள். நீங்க ராஜாக்களை போல வாழணும். இது ஒரு தீங்கு. தேவ பிள்ளைகள் செழிக்கணும், தேவ பிள்ளைகள் உயரணும், நீங்க உயரத்துல வரணும், நீங்க வாழ்ந்திருக்கணும், நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறார். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் வரணும். அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தாலும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தின் நிமித்தம் என்ன ஆக வேண்டும் என்று. சோ ரெண்டு வசனத்துல ரெண்டு சொல்லிட்டேன். ஒண்ணு, இயேசு கிறிஸ்துவினாலே புறஜாதிகளுக்கு யாருடைய ஆசீர்வாதம் வரணும்? ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் வரணும்னு சிலுவையில மரிச்சிருக்கிறார். அடுத்தது, தரித்திரராக இருக்கிற நீங்கள் ஐஸ்வர்யவான்கள் ஆக வேண்டும் என்று சிலுவையில மரித்திருக்கிறார். சிலுவையில இயேசு எதற்கும் கிரயம் செலுத்தியிருக்கிறார் தெரியுமா? உங்களுடைய தரித்திரம் நீங்குவதற்காகவும் கிரயம் செலுத்தியிருக்கிறார். அப்போ இயேசுவின் மேல் விசுவாசம் வைக்கும் போதே தரித்திரத்திலிருந்து நீங்கி நான் ஐஸ்வர்யவான் ஆகியிருக்கிறேன். ஆமென்.